Sun Astro T V நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரணியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த பரணி என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த வருடம் பிறக்கின்ற போது சுக்கிரன் கும்பத்தில் வீற்றிருக்கிறார். அந்த சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பை சுட்டி காட்டக்கூடியது, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா ஆறாம் இடத்திலே ஒரு கிரகம் இருந்தா தான், ஆறாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு உழைக்க தெரிந்தவர்கள்னு பேர். அப்ப ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் இந்த இராணுவத்துல பணிபுரியக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்க, போலீஸ் வட்டாரங்கள்ல பணிபுரியக்கூடியவங்க, மருத்துவத்துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், சட்ட வல்லுநர்களாக பணியாற்றக்கூடியவர்கள், நிலம் சார்ந்த விஷயங்களிலே பணியாற்றக்கூடியவங்க, இந்த கல் பிஸ்னஸ் பண்ற, செங்கல் பிஸ்னஸ் பண்ற, தண்ணி பிஸ்னஸ் பண்ற, இப்படி என்றெல்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, பூக்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கிழங்கு வகைகள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைவர்களுக்குமே இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால, நட்சத்திர அதிபதிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உறுதியாக உங்கள் உழைப்பு இது சார்ந்த துறைகளிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லைன்னு சொல்ல போகணும்னா இந்த செவ்வாய் கூட செவ்வாயும் சந்திரனும் பார்க்கும்படியாகத்தான் இந்த வருடம் உதயமாகிறது. அப்ப செவ்வாயும் சந்திரனும் கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னாலே உறுதியாக உங்களுக்குள்ள ஒரு மன தெளிவு ஏற்படும், குழப்பங்கள் நீங்கிவிடும், இதை இப்படித்தான் செய்யணும்னு உங்களுக்கு புரியும், அந்த வல்லமை ஏற்படும், மனக்குழப்பங்கள் விடுதலை பெறும். எந்த இடத்திலும் முரட்டுத்தனமா உள்ள புகுந்து கரெக்டா வேலை பார்க்கறது அப்படிங்கிறத சாதிப்பீங்க. இந்த வேலைக்கு செல்லக்கூடியவங்க கூட பாருங்களேன், கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல பேர் புகழ் வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பரீட்சை எழுதிட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் பிரைவேட் கம்பெனியில, மிகப்பெரிய கம்பெனிகள்ல, கார்பரேட் கம்பெனிகள்ல வேலைக்கு போய் சேருவீங்க. இது வரைக்கும் சாதாரணமாக இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்தவங்களுக்கு படார்னு கம்பெனி மாத்துனதுனால ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வந்தது இப்படி என்று சொல்லக்கூடிய நியதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பரணியில் பிறந்தவர்கள் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போகணும்னா பரணி என்று சொல்லக்கூடியதே அது இன்னும் சிறப்பாக சொல்லுகிற போது சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஒரு ஒளி பொருந்திய நட்சத்திரம். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக உங்களை நீங்களே ஒரு அப்டேட் பண்ணிக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லுகின்ற தன்மைகளை வளர்த்து கொள்வீங்க. இல்லைன்னு சொல்ல சுக்கிரனுக்கு நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். நட்சத்திர அதிபதிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழ கிரகத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உத்வேகம் கிடைக்கும். மறதி குணங்கள் மறந்து போகும். இதை நான் கண்டிப்பா படிச்சே தீரணும்னு இன்வால்வ் இன்வால்மெண்ட் ஆயிடுவாங்க. பெற்றோர்கள் அவர்களை நிர்பந்தப்படுத்த அவசியம் இல்லை. ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்க்கணும், டியூஷன்ல கொண்டு போய் விடணும், காலங்காத்தால் எழுப்பி விடு, எட்டு மணிக்கு கொண்டு விட்டு திரும்ப அங்க கொண்டு விடு, இப்படிப்பட்ட பெரிய அலுப்புத்தன்மையாக நீங்கள் குழந்தைகள் மேல் திணிக்க தேவையில்லை. அது மட்டுமல்ல, நான்காம் இடம் பயணங்கள், தாயின் உடல்நிலைகள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது உங்களுடைய பயணங்கள் முழுக்க வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். எதை நோக்கி எந்த நாட்டுக்கு எந்த ஊருக்கு சென்றோமோ அந்த இடத்தில் அவைகளை மிக பிரமாதப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பரணியில் பிறந்தவர்கள் சாதித்து காட்ட முடியும். தாயின் உடல்நிலைகளில் இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வான உடல் கோளாறுகள் எல்லாம் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே தீர்த்து கொள்ளும்படியாக இருக்கும். நீங்கள் பேசுவதை உலகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்ப நீங்க இன்டர்வியூக்கு போறீங்கன்னா தாராளமா பேசுங்க. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை புரியுற மாதிரி அழகா பேசுங்க. நீங்கள் பேசாம வந்தாதான் தோத்துருவீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்கள் உள்ளதை உள்ளபடி விளம்புகிற போது, பேசுகிற போது, எடுத்து சொல்லுகின்ற போது மிகச் சிறப்பான வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெருத்த லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், லாபங்கள் கிடைக்கும். இந்த தங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு சூப்பரா வியாபாரம் நடக்குங்க. பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தங்க விலை ஏறப்போகுது. அதுலயும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கத்துல கொஞ்சம் வாங்கி வைங்க. தங்க நகைக்கடை வச்சிருக்கிறீங்க, இல்ல ஹோல்சேல் பண்றீங்க, இல்ல ஆசாரியா இருந்து செஞ்சு கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு வகையில் உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த இடங்களில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீர்களானால் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மகத்துவத்தையும் ஒரு மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கின்றார். மனசுக்கு இயந்த, மனசுக்கு உகந்த ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பாதை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரணிக்கு உண்டு. இதுவரைக்கும் குடும்பத்திற்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளை நினைத்து நீங்கள் எப்படியெல்லாம் அங்க இங்க ஓடி தெரிஞ்சீங்களோ அவங்க சரியான பாதைக்கு போறதை பார்ப்பீங்க. பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய கடமைகளை பெற்றோர்கள் சிறப்பாக செய்ய முடியும். அதுலேயும் இந்த பரணியில் பிறந்த தாய்மார்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் பிள்ளைகளின் மேலே அதிக அக்கறை எடுத்துக் கொள்வதும் அவர்களுக்கு வழிகாட்டுவதும் துணையாக இருப்பதும். இதுவரைக்கும் டீச்சர் மாதிரியே இருந்துகிட்டு இருந்தீங்க, இப்பத்தான் அம்மாவா வாழ போறீங்க. அந்த பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஒரு சிநேகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரணியில பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமைகள் ஓங்கும். நிச்சயமாக பிரிந்திருந்தவர்கள் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வேலைக்காக சென்று போனவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்தது நடத்தி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரமும் உயரும். வீடு மனை வாசல் கட்ட ஆசைப்படுறவங்க தாராளமா இந்த வருஷம் வீடு கட்ட துவங்கலாம். கா பரணியில பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, வீடு பால் காய்ச்சறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் நிறைய இருக்கிறத பார்க்கலாம்.
இந்த சுக்கிரனுக்கு பதினோராம் இடத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறார். வருட பிறக்கின்ற போது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறார், அவருக்கு பதினொன்னுல சூரியன் இருக்கிறார். அந்த வருடத்தின் துவக்கம் என்பதே அரசாங்கம், அதிகாரிகள், அரசு சம்பந்தப்பட்ட துறைகள், இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உறுதியாக அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இஷ்டப்பட்ட இடங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். உறுதியாக உங்களுடைய ப்ரொமோஷன் விஷயத்துல எந்த வழக்கும் இல்லாமல் நீங்கள் தானாகவே உங்களுடைய ப்ரொமோஷனை தொட்டு பார்க்கின்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் கல்வியிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. அதிலையும் குறிப்பாக கணித சம்பந்தப்பட்ட கல்விகளிலே பல முறை பரீட்சை எழுதி தோத்து போன பிள்ளைங்க கூட இந்த வருடத்துல பரணியில பிறந்தவங்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எடுத்த சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணிடலாம். அது மட்டுமல்ல, ராகு பகவானுடைய அருளால டெஃபினட்டா யாரென்று தெரியாதவர்களின் உதவிகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஆழ் மனம் என்பது உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். நீங்க எங்க நிக்கிறீங்க, என்ன பண்ணணும், என்ன பண்ணாம விட்டுருக்குறோம், நம்ம குறை என்ன, நாம ஏன் நம்மளையே அடுத்தவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி என்று உங்களை நீங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனசுக்குள்ள ஒரு எலாபரேட்டிவான ஒரு நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேருவீர்கள், சண்டையிட்டவர்களெல்லாம் சமாதானமாவீங்க. கோர்ட்டுக்கும் வழக்குக்கும் போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இப்ப சாதகமான நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். குடும்ப தொழில்களின் வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். செய் தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். நோய் நொடிகள் குறைந்து போகிற வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல நல்ல சம்பவங்கள், நல்ல காரியங்கள், ஒரு தைரிய வீரியத்தோடு இந்த வருடத்தை பார்க்கின்ற எண்ணங்கள், இப்படி பல கோணங்களில் இந்த பரணியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிகச் சிறப்பம்சத்தை கொடு கொடுக்க போகிறது. நன்றாக பயன்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நேர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? குறிப்பா சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பிள்ளைகள் மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய அளவிற்கு மன தூய்மை, நேரத்துக்கு எந்திரிச்சு வேலை பார்க்கறது, கல்வியிலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுறது, சிறப்பாக எடுத்த கொள்கையோடு வாழ்க்கையிலே உழைத்து வெற்றி பெறுவதற்காக புத்தகத்தோடு இணைந்து செயலாற்றுவது, இப்படி பல கோணங்களில் இந்த படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான வருஷம். ஏனென்றால் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதம். அதுல இந்த படிக்கின்ற பிள்ளைகள் கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு கிரக சஞ்சாரங்கள் மிக அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறது. உயர்கல்விக்காக உயர்கல்விக்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் எந்த நாட்டுக்கு போகணும், இல்லை எந்த கல்லூரிக்கு போகணும், இந்த எந்த ஊருக்கு போகணும், இப்படி என்று உங்கள் மனதில் போட்டு வைத்த திட்டங்கள் முழுக்க வெற்றி பெறும்.
தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளின் மூலமாக மிகப்பெரிய ஒத்தாசை, கொடுப்பினைகள், ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும். யாராவது தாய் மாமன் வெளிநாட்டிலிருந்து உங்க பொண்ணை அனுப்புங்க, உங்க பையனை அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்னு உங்க வீட்டில் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னா நம்பி நீங்க போகலாம். உங்களுக்கு எல்லா உதவிகளும் அங்கு கிடைக்கும். அதே போல ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய வேற்றுமை அகலும். கண்டிப்பாக ஞாபக சக்தி பெருகும், அறிவாற்றல் பெருகும், ஒரு இன்வால்மெண்ட் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆக கல்வி செல்வம் என்று சொல்லக்கூடியதை பிள்ளைகள் அறிந்து உணர்ந்து செயல்பட்டு கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். அது கூடவே படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு இருந்த குழப்பங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். உறுதியாக நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்திலே வெற்றி பெறுகின்ற சாதகமான சம்பந்தப்பட்ட நண்பர்களின் உதவி கிடைக்கும். இப்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு என்னை தான் சார் கம்பெனிக்காரங்க ரொம்ப அவஸ்தைப்படுத்துறாங்கன்னு மனக்குமுறலோடு வேலை பார்த்தவர்கள் கூட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இதிலிருந்து ஒரு விடுதலை வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர்களுக்கு பார்த்தா இந்த கம்பெனியை விட்டுட்டு எப்படா வெளியில போறதுங்கிறது திணறிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. பயணங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாடுகளை நம்பி தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமைந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கும். அந்நியர்கள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டப் போகிறார்கள். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, சொந்த ஊர்க்காரங்க உங்களுக்கு பெரிய லாபத்தை செய்ய மாட்டாங்க. அப்ப சொந்த ஊர்ல தொழில் பண்றவங்க என்ன சார் பண்றதுன்னு கேட்டா, கண்டிப்பா இருந்ததை விட முன்னேற்றம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. வீட்டை விட்டு போறவங்க, தூரத்துல போறவங்க, தொழிலுக்காக போறவங்க, ஊரை மாத்திட்டு போறவங்க, பயணம் பண்ணி போறவங்க, இப்படிப்பட்ட கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பெருத்த லாபங்கள் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்கத்தை வாங்கி வைக்கின்ற வாய்ப்புகள் உண்டு. தங்கத்திலே முதலீடு பண்றது, தங்கத்தை வாங்கி விரும்பி வீட்டில் வச்சுக்கிறது, கொஞ்சம் அணிந்து பார்ப்பது, அழகு லட்சணம் கூட வாகிறது வா வாழ்றது, கணவன் மனைவி குடும்ப முரண்பட்ட போராட்டங்களுக்கு ஒரு தீர்வு, வீட்டுக்குள்ள ஒரு கல்யாணம் பண்ணாம ரொம்ப தத்தளித்து கொண்டிருந்த குடும்பங்கள்ல திருமண வாய்ப்புகள், இப்படி எக்கச்சக்கமான நன்மைகளை இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பார்க்கும்படியாக இருக்கும். சில பேர்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்திருக்கக்கூடிய உடல் உபாதைகள் கூட இந்த காலகட்டத்திலே தீரும்படியாக நல்ல மருந்துகள் கிடைக்கும், நல்ல மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சிந்தனைகளும் புத்திசாலித்தனமும் மேலோங்கி நிற்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் நீங்கள் எங்கு போனாலும் தோற்று போகாமல் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு சொந்தமா இருக்குது.
நிறைய பேர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட வழி வகையில வந்து சுப செய்திகள் வரும். வீடு வாங்குற, பால் காய்ச்சற வாங்கம்பாங்க. இப்படிப்பட்ட விருந்து கொண்டாட்டங்கள், இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கும். இந்த பேரம் பேத்தி எடுத்து வீட்டில் வாழக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப இனிமையான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அவங்களுக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இல்லை அவங்கள போய் பார்த்துட்டு வர்றது, இல்லை அவங்க வீடு வாங்கினாங்கன்னு பால் காய்ச்ச போறது, இப்படிப்பட்ட நீண்ட தூரத்து பயணங்கள் எல்லாம் கூட இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், ரொம்ப நேரம் நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன், இவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பாக கல்யாண வாய்ப்புகள் வந்துடும். எதிர்பார்த்தபடி மருமகள், எதிர்பார்த்தபடி மருமகன், இப்படிங்கிற உறவுகள் எல்லாம் உங்களுக்கு அமையும். அதே போல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு உத்தியோகத்திலே மாற்றங்கள் இருக்கும். நீங்க எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் கொஞ்சம் பொறுப்புகள் கூடும், கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அந்த பணம் சம்பாதிச்சதுனால வீட்டு லோனை கட்டலாம், கடனை கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த விடுதலை பெறுகின்ற சுமைகளிலிருந்து விடுதலை பெறுகிற வாய்ப்புகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா கிடைக்கும். அதே போல அரசாங்க ஊழியம் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. நிச்சயமாக ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய வரவேண்டிய பணமெல்லாம் வசூலாகும். இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கத்தில் பழி பழி பாவங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், உங்க மேல ஏதோ ஒரு வழக்கு போட்டாங்க அதெல்லாம் தீர்வுக்கு வரும். நண்பர்களெல்லாம் உங்களுக்கு விரோதிகளானாங்க, அவங்கெல்லாம் இப்ப திரும்ப நண்பர்களாக மாறுவாங்க. இப்படிப்பட்ட சகல தன்மைகளும் உங்களுக்கு உண்டு. வயோதிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய துன்பங்கள் கண்டிப்பாக குறையும். அதில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, இந்த கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள், இவைகளிலிருந்தெல்லாம் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள். அதிலும் குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்க, இம்போர்ட் பண்றவங்க, கடை கடையாக போடுறவங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க, இந்த பூஜா ப்ராடக்ட் வியாபாரம் பண்றவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஆன்ம விருத்தி ஏற்பட்டு இதை நான் செய்தே தீருவேன் என்று முரட்டு பிடிவாதத்தோட சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, உழைப்பீங்க, ரொம்ப நேரம் உழைப்பீங்க. தப்பு இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறி மாறி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல யாரென்று தெரியாதவர்களுக்கு பக்கத்தில் கவனமாக பேசணும். படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது. எங்க போனாலும் இப்போ நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, பத்திரப்பதிவுக்கு போறீங்கன்னா முறையானபடி ஒரு அட்வொகேட்டை வச்சு அதை ரீசர்ச் பண்ணணும். அதுல என்னென்ன போட்டிருக்குன்னு நீங்களும் முடிஞ்சா தெரிஞ்சா படிச்சு பார்த்துக்கணும். ஒரு பொறுப்புடைய வேலைகளை பண்ணணும். அசால்ட்டா பண்றது, கேர்லெஸ்ஸா பண்றதை விட்டுட்டு இதெல்லாம் போகிறத கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனா இந்த படிச்சுட்டு வேலைக்கு புதுசா போகிற பசங்க வேலைக்கு போன உடனே இது என்ன வேலை இவ்வளவுதானா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அப்படி நினைக்காதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பகுதி.
ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இளைஞர்களாக இருக்கிறவங்களிலிருந்து முதுமையடைந்தவர்கள் வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு அற்புதமான பலன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. பெரிய தோல்விகளோ துயர்வுகளோ தண்டனைகளோ குற்றங்களோ குறைகளோ தரித்திரங்களோ இவைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலும் இருக்க வாய்ப்புகள் இல்லை. உங்கள் அடிப்படை ஜாதகமும் சிறக்கா சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் உறுதியாக நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அற்புதமா இருப்பீங்க. நேர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கிறது வாருங்கள் பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற போது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி என்று எடுத்துக்கொண்டால் சந்திரன். இந்த சந்திரன் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கடகம். அந்த கடகத்துல தான் வருஷம் பிறக்கிற போது செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். அப்போ சந்திரனுக்கு ஐந்தாம் பாவாதிபதி தன் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சுப செய்திகள் சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். இந்த ரோகிணியில பிறந்தவங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா நடக்காது போன கல்யாணம் நடக்க போகுது, கிடைக்காத பிள்ளைகள் பிறக்க போகிறார்கள், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பெற்றோர்கள் கனகச்சிதமாக செய்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடி மகிழப் போகிறார்கள். இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டுக்குள்ள ஒரு வெள்ளை அடிக்கணுமா, இல்லை கிணறு வெட்டணுமா, போர் போடணுமா, விவசாயம் பார்க்கணுமா, நிலம் வாங்கணுமா, புது மனை வாங்கணுமா, வீடு கட்டணுமா, வாகனம் வாங்கணுமா, இல்லை பெண்கள் ஆசைப்படுகிற விதத்தில் கொஞ்சம் நகை நட்டு ஏதாவது சேர்த்து வச்சுக்கணுமா, இப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுப செய்திகளை வழங்கக்கூடிய வருஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் உட்கார்ற அந்த ரோகிணி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது செவ்வாயுடைய வீடு. அப்போ தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக மண்மனை என்று சொல்லக்கூடிய நிலபுல சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, சிமெண்ட் டீலர்ஷிப் பண்றவங்க, ஹார்ட்வேர் ஸ்டோர் நடத்திட்டு இருக்கிறவங்க, இது சம்பந்தமான பூமி சம்பந்தப்பட்ட துறையாளர்கள், பூமி சம்பந்தப்பட்டு தொழில் செய்யக்கூடிய அவங்க அத்தனை பேர்களுக்குமே ரொம்ப சிறப்பானது ஒரு முன்னேற்றம், சந்தோஷம், மனமகிழ்ச்சி, பண வரவுகள் இப்படி சொல்லப்படுகிற அளவிற்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த புதுசாக தொழில் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாராவது நண்பர்கள், பாலிய சிநேகிதர்கள், ரொம்ப நாளாக பார்க்காது விட்டு போனவர்கள் உறவுகள், இப்படி யாரையாவது உடன் சேர்த்து கொண்டு ஒரு புதிய தொழில், சொந்த தொழில், ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கண்டிப்பாக பண்ணுகின்ற வாய்ப்புகள், அதற்கு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இப்படிப்பட்ட பயணங்கள் என்பது மிகப்பெரிய விருத்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதே போல இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது நம்ம பகல் பொழுதுல என்னெல்லாம் திட்டம் போடுறோம், உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு என்ன யோசிக்கிறோம், இப்படி என்று சொல்லக்கூடிய பலவாறான சிந்தனைகள், முன்னேற்றங்கள், முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு பலிதமாகக்கூடிய காட்சிகளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக சூப்பராக பிறக்க போகுது. அதுலேயும் வருஷத்துல பாதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரன் இருக்கின்ற ரோகிணிக்கு இரண்டாம் இடத்துல போய் குரு பகவான் அமர்கிறார். அப்ப நிறைய லாபங்கள் கிடைக்கும். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டவங்க, இப்படிப்பட்ட தொழில் சேர்ந்தவங்க, வட்டி தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் வராது போன பணத்தை வரவு வச்சுக்கிறது, போட்ட காசே காணோம், எப்போ கிடைக்கும்னு தெரியலேன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அது கை வந்து சேருவது, இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேர்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அதே போல ரோகிணி என்று சொல்லக்கூடிய இருக்கிற ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். அப்ப பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் அல்லவா? சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அது சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் பண்றவங்க, பல நூறு இரநூறு ஆயிரம் பேர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகனங்களின் மூ வாகனங்களின் மூலமாக லாபம் பெறக்கூடியவர்கள், வாடகைக்கு விடுறவங்க, இந்த டயர் பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த போல்ட்டு நட்டு வாங்கி விற்கிறவங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட மிகச் சிறப்பானது ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்ப்பீங்க. குறிப்பாக அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக இந்த செருப்பு கடை, பெல்ட் கடை இதெல்லாம் கூட ரொம்ப அழகாக விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஒரு திட்டங்கள் தெரியும். இது இப்படித்தான் போகும், நாம் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் திட்டங்களிலே மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரோகிணியில பிறந்தவங்களுக்கு பாதி வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திற்கு ராகு வந்து அமர்கிறார். ரோகிணி இருக்கின்ற இடத்திற்கு பத்தாம் இடத்தில் ராகு வந்து அமர்கிறார். அப்ப நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். மாடி வீடுகளிலே வீடு வாங்கி குடியேறுகிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். உயர்வான மலை பிரதேசங்கள்ல போய் செட்டில் ஆகிறதுக்கு ரொம்ப நாளா ஒரு கனவு, கொடைக்கானல் ஒரு அரை கிரவுண்ட் வாங்கி வீடு கட்டணும், ஹோட்டல் கட்டணும், இப்படியெல்லாம் வாழணும், இதெல்லாம் கூட உங்களுக்கு மனசுக்குள்ள சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு வாலிப வயது உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு பகவான் தான் இப்பொழுது பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இப்ப பத்தாம் இடம் என்பது ஒரு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப ராகு தசை நடந்து கொண்டு தொழில் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல ஒழுங்கா நல்ல வேலை கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு குழம்பி கொண்டிருந்த மனக்கவலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக ஒரு இடத்துல புதுசா வேலைக்கு ஜாயின் பண்றது, புதியவர்களின் அரவணைப்பை தேடிக்கொள்றது, அந்நியர்கள் யாரென்று தெரியாதவர்கள் இது போன்ற மக்களை பயன்படுத்தி வாழ்றது, இப்படிப்பட்ட அமைப்புகள் நிறைய பேருக்கு வரதை பார்க்கலாம்.
அப்படியே அதே போல நான்காம் இடத்துல போய் ரோகிணி இருக்கின்ற இடத்திற்கு நான்காம் இடத்துல கேது அமருவார். சில குடும்பங்களில் பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு, மூத்தோர்களுக்கு மருத்துவ செலவுகள் வருகிற மாதிரியான சில காட்சிகள் இருக்கும். ஆனா இதையெல்லாம் தவிர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கிரக நிலைகளை பொறுத்தளவு ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு அடிப்படையாக மிக அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் காத்து கொண்டிருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பம் முதலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு குரு பெயர்ச்சி, வியாழ பெயர்ச்சி ஏற்பட்ட பிற்பாடு அற்புதமான பலன்களை அதிகபட்சம் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் உங்கள் ஜாதகம் அல்லது உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு பெருத்த நன்மைகளை காட்டும். இதற்கூடாகவே அடிப்படை ஜாதகம் உங்களுக்கென்று எழுதி வைத்திருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய உங்களோட பர்சனல் horoscope ல கிரக சஞ்சாரங்களும் நிலவரங்களும் சரியாக இருக்குமானால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்புடைய வருடமாக இருக்கும். கவலை கொள்ள தேவையில்லை.